சென்னை போக்குவரத்து காவல்துறை சார்பில் சென்னை முழுவதும் விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் ஜீரோ is good என்ற விழிப்புணர்வு பிரச்சாரமானது ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை 20 நாட்களுக்கு நடைபெற்றது. மேலும் சென்னையில் உயிர் இழப்புகளை குறைப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தி விபத்தில்லா நாளாக மாற்றுவதே ஜீரோ ஆக்சிடென்ட் டேவின் முக்கிய நோக்கமாகும். இந்த விழிப்புணர்விற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் சென்னை திருவொற்றியூரில் பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் நடிகருமான ஜி ராஜ்குமார் மற்றும் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் இரா சாமுவேல் ரஞ்சித் சிங் ஆகியோர் இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்த நபர்களுக்கு கடலை மிட்டாயை பரிசாக வழங்கி பாராட்டினர். இதில் சமூக ஆர்வலர்கள் எம் துரைராஜ், ACL Srinivasan, Bhaskar, அன்பு நித்யா, போக்குவரத்து காவலர்கள் டி ஆனந்தகுமார், ஏ சிவா உட்பட பலர் உடனிருந்தனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
சிறப்பான திட்டத்துக்கு வந்து என்னது மக்களும் போலீசாரும் சிறந்த ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு பொதுமக்கள் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இருக்கை தட்டினா தான் ஓசைகள் வரும். அதை வந்து என்னது காவல்துறையினர் அடிக்கடி என்னது எல்லாரும் மெயினா வந்து அந்த இளைஞர்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
Thank you, thank you,
அதை பொதுமக்கள் சார்பாக காவல்துறை நண்பர்களுக்கு
thank you.
அப்படியே நில்லுப்பா. இல்ல, அப்படியே நில்லுங்க.
எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த அமைப்பை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அதான் 26ஆம் தேதி ஜீரோ ஆக்சிடென்ட் சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா
இது எப்பயுமே ஆக்சிடென்ட் இருக்கக்கூடாது, ஒரு அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு காவல்துறை சார்பாகவும்
எதுக்காக இந்த முயற்சி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆனவங்களோட அவங்க லைஃப் ஸ்டைல் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே அப்படியே தலைகீழா மாறிடுச்சு.
ரைட்.
ஒரு குடும்பத்துல அவர் தான் தலைவரா இருப்பாரு. அவரே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போகும்போது அவங்க குடும்பம் என்ன அந்த நிலைமையில இருக்கும் பாருங்க. அந்த நிலைமை எந்த குடும்பத்துக்கும் வரக்கூடாது. யாருக்கும் எல்லாமே நம்மளோட சகோதரர்கள், எல்லாமே நம்மளோட இது, எல்லாமே நம்மளோட உறவுகள் தான், சரிங்களா? அந்த குடும்பம் அந்த இது அந்த சூழ்நிலை யாருக்கும் உருவாகக்கூடாதுங்கிறத இந்த ஒரு முயற்சி, சரிங்களா? ஒரு ஆக்சிடென்ட்ல கை கால் இழந்தாவே அது பெரிய இது. அதுல உயிரே போச்சுன்னா அந்த குடும்பம் தலைகீழா மாறும். அந்த இது எந்த சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. அதான் எங்களுடைய, சரிங்களா?
இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க.
போகும்போது வரும்போது உங்கள் சேஃப்டி உங்களுக்கு அதான் எந்த ஒரு தாலும். அதனால நல்லபடியா அவங்க எல்லாருமே நல்லபடியா போகணும்.
இன்னொரு பொதுமக்கள் சார்பா இது வந்து எதுவுமே நடக்கக்கூடாது தான் அது இனிஷியேட்டா 26ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா,
அது.
நம்ம ரூல்ஸ் நம்ம மதிச்சா மட்டும்தான் எதுவுமே நடக்காது, சரிங்களா? அடுத்தவங்க வந்து நம்ம சொல்லி நம்ம செய்யறது கிடையாது. நம்மளே ஃபர்ஸ்ட் நம்மளோட கரெக்ட் வேலையை கரெக்டா செஞ்சா மட்டும் பண்ணலாம், சரிங்களா?
இன்னொன்னு பொதுமக்கள் அந்த மரத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணா நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா அந்த டேர்னிங் சைட்ல வந்து என்னது ஒரே ஒரு கான்வெக்ஸ் மிரர் கொஞ்சம் வச்சீங்க, கான்வெக்ஸ் மிரர் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.